மக்களே, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கு, இப்படி கண்ணை பறிக்குது பாருங்க, ஒன்றை கண்ட மாதிரி Kumutti kaai. எனக்கு நம்ம ஃபேமிலியிலேருந்து ஒரு சிஸ்டர் ரெகுலராக பாண்டிச்சேரியிலேருந்து அனுப்புவாங்க. கடந்த ஒரு வருஷமாக அவங்ககிட்ட இருந்து தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். ராணிம்மா சொல்லுவாங்க, மேடம் இதுதாங்க மேடம் நாட்டுக்காய், அந்த மஞ்சள் மஞ்சளாக செவேர் செவேர்னு இருக்குது பாருங்க, அது ஆஃபீஸ் காய்ங்க அப்படிம்பாங்க. அதாவது ஹைப்ரிட் வெரைட்டி வந்து ஆஃபீஸ் காயாம். எனக்கு இத்தனை நாளாக அதுக்கு இப்படி ஒரு பேர் இருக்கிறது தெரியாது. எப்போ Kumutti kaai வரும்போதெல்லாம் ராணிம்மா அப்படி தான் சொல்லுவாங்க. நல்லா உருண்டு திரண்ட காய்கள் பச்சையாக நான் வந்து அப்படியே வாங்கி கட் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு வத்தல் மாதிரி வச்சுக்குவேன். ஏன்னா இது வந்து சீசனுக்கு தானே கிடைக்கும். அவங்களும் சீசன் இருக்கும்போது மட்டும்தான் எனக்கு அனுப்புவாங்க. இன்னொரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து செம்பருத்தி பூக்கள் அனுப்பி வைப்பாங்க. நிறையா இருக்குதுக்கா எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து நிழலில் உலர்த்தி எனக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் எல்லாத்துக்கும் மிக மிக நன்றி. இந்த மாதிரி தரமான பொருட்கள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவை இருக்குது, நான் வாங்கிக்கிறேன். Stay healthy.